Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வச்சுருக்கேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸு, அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் என்னட்டு பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு வெள்ளப்பித்தலையில் உள்ள ஒரு பாக்ஸ் தான். ஒரு சின்ன பாக்ஸு. நம்ம சின்ன சின்ன பொருள்லாம் உள்ளே போட்டு நம்ம பீரோவில் வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பாக்ஸாக இருந்தாலுமே அவ்வளோ திருத்தமாக அவ்வளோ கண்டிஷனாக இருக்கக்கூடியது. இன்றைக்கி இந்த அளவுக்கு திருத்தத்துலலாம் செய்ய முடியாது. சைஸ் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச் இருக்கக்கூடியது அளவு. ஹைட்டு பார்த்தோம்னா ஒரு ஒன்றே கால் இன்ச் இருக்கக்கூடிய அளவு தான். சின்ன பாக்ஸ் தான். நம்ம மோதிரம் தோடு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் போட்டு நம்ம பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் ஆயிரத்தி நானூறுபா, தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்கறது பித்தளையிலே உள்ள ஒரு வடிகரண்டி தான். டீ வடிகட்டுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வடிகரண்டி. இதில் சின்ன சின்னதாக ஹோல்ஸ் இருக்கக்கூடியது. இது சைஸ் சைஸ் வந்து ஒம்பது இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. சிக்ஸ் ஹண்ட்ரட்னு கொடுக்குறேங்க, அறநூறுபா. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு கருங்காலி படி தான். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கருங்காலி படி, நல்ல கண்டிஷன்லேயும் இருக்கக்கூடியது. அதிகமாக கிடைக்கிறது இல்லை, இப்போ கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். நல்ல கண்டிஷனில், இவ்வளோ கண்டிஷனில் திருத்தமாக கிடைக்கிறது இல்லை. எல்லா கடைகள்லையுமே ரொம்ப ஏதாவது ஒரு டேமேஜோடு தான் இருக்கிறபடி எல்லாமே இருக்குது. நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த பீஸ் வந்து நாலரை, ஏற்கனவே போட்டதை விட கொஞ்சம் பெரிய சைஸ், நாலரை இன்ச்சுக்கு மூன்றரை இன்ச்சு சைஸ் உள்ளது. ரெண்டாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஓலைக்கொட்டான் தான். மூணு ஓலைக்கொட்டான் ஒரே மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்குது கலரில். ஈவன் இந்த இதே மாதிரி ஒரே கலரில் இருக்கிறதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய் அதிகம் வாய் ஒரே மாதிரி கிடைக்கிறது இல்லை. இது பார்க்கவுமே நம்ம பிடிச்சி போயிருக்கவும் எடுத்துகிட்டு வந்தது தான். ஏன்னா கொஞ்சம் டிசைன் அதில் உருக்க பின்னி இருக்கிறது மாறுபட்டாலுமே கலர் ஒரே மாதிரி இருக்கும். சைஸும் வரிசையாக மூணு சைஸ் இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மூன்றரை இன்ச்சு சைஸு, மூணு இன்ச்சு சைஸ், ரெண்டரை இன்ச்சு சைஸ், மூணு சைஸ் இருக்குது. இது மூணையும் சேர்த்து தாங்க விலை கொடுக்குறேன், ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன். Thousand two hundred for three pieces. பெருசு வந்து மூன்றரை இன்ச்சு உயரம், ரெண்டாவது வந்து மூணு இன்ச்சு உயரம், சின்னது வந்து ரெண்டரை இன்ச்சு உயரம். இது எல்லாமே இப்போ உள்ளது கிடையாது, அந்த காலத்தில் உள்ள பர்மா ஓலை கொட்டான். இங்கே இங்கே பின்னுனதும் கிடையாது, பர்மா பீஸ் இது எல்லாமே. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு சின்ன தூக்கு தான். நம்ம காஃபி தூளோ நம்ம டீ தூளோ அந்த மாதிரி கொட்டி வச்சுக்கிறதுக்கு கிச்சன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது, நல்ல ஷைனிங்கோட நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பீஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, நைன் ஹண்ட்ரடு. இப்போ இது வந்து ஒரு முந்நூறு முந்நூ முந்நூற்றம்பது எம்எல் கிட்ட பிடிக்கக்கூடியது. என்ன பர்பஸ்க்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈயம் பூசி இருக்கிறதுனால எவ்வளோ கண்டிஷன், அதாவது உங்களுக்கு செட்டிநாடு பித்தளை மட்டும் அவ்வளோ ஒரு மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். நம்ம அதே மாதிரி அழுத்தமாகவும் இருக்கும். திருத்தமாக பொருள்களோட குவாலிட்டி அப்படி இருக்கும். என்ன நமக்கு அதுதான் பிடிச்சி போய் வாங்கிட்டு வர்றது.
அடுத்த பார்க்கறது பித்தளையிலே உள்ள ஒரு ஃப்ரூட் பவுல் தான். நம்ம டைனிங் டேபிள் எல்லாம் ஃப்ரூட்ஸ் வச்சு வச்சுக்கிறதுக்கு உள்ள பவுல் மாதிரி ரெண்டு சைடும் காது வச்ச மாதிரியும் இருக்குது. பிடி பிடிச்சி எடுக்கிறதுக்கு கொள்றதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி. சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ஒரு அடி இருக்கக்கூடியது. காது வச்சதோட கணக்கு பண்ணோம்னா ஒரு அடி இருக்கக்கூடியது. இந்த இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. நம்ம என்ன வேணாலும் இதில் ஊற்றி நம்ம வச்சுக்கலாம். ச ஒரு பூ பூ உருளி பூ பூ உருளி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் வச்சு டைனிங் டேபிள் வைக்கவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த காது சைடு இல்லாமல் பார்த்தோம்னா எட்டரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்த பக்கத்து ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு சோத்து பலகை தான். ரெண்டு சோத்து பலகை அன்றைக்கி கிடச்சதுக்கு போட்டிருக்கேன். நிறைய பேர் அதை விருப்பப்பட்டு கேட்கறதுனால திரும்ப திரும்ப வாங்கிட்டு வந்து போடுறோம். இது வந்து சைஸ் வந்து ஒரு அடிக்கு ரெண்டு ரெண்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு அடி ரெண்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அகலம் பார்த்தோம்னா ஒரு ஆறு இன்ச்சு அந்த அந்த ரேஞ்சில் இருக்கும். உங்களுக்கு இந்த பீஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே இதுலேயே இன்னும் கொஞ்சம் சின்ன சைஸ் இது. ஒரு அடி ஒரு இன்ச்சு வரக்கூடியது. ஒரு இன்ச்சு சின்ன சைஸு. ஹை ஹைட்டு பார்த்தோம்னா ஒரு இன்ச்சு சின்ன சைஸு. குறுக்கில் பார்த்தோம்னா ஒரு அரை இன்ச்சு சின்ன சைஸாக இருக்கும். ஆறு இன்ச்சுன்னா அஞ்சரை இன்ச்சு அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, நைன் ஹண்ட்ரட். ஆனால் ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் நல்ல நல்ல பீஸாக இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது செம்மரத்தில் உள்ள ஒரு மரப்பாச்சி பொம்மை தான். மரப்பாச்சியில் நிறைய யூஸ்வலாக நார்மலாக ஆண் பெண் சிலை தான் வரும். இது வந்து பெருமாள் சிற்பம். ரெண்டுமே பெருமாள் சிற்பம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நூறு வருஷம் பழமையானதுங்க. இப்போ உள்ளதெல்லாம் கிடையாது, அந்த காலத்தில் உள்ளது. அதே மாதிரி செம் செம்மரம்லாம் இப்போ மருந்துக்காக பயன்படுது. இதை உரசுனோம்னா சக்க அந்த ஒரு அந்த பால் மாதிரி அந்த மரத்தோட இது வர்றதை மருந்துக்காக பயன்படுத்துகிறாங்க. ப்ளஸ் மற்ற மரம் எல்லாமே தண்ணிக்குள்ளே போட்டோம்னா மிதக்கும். இந்த மரம் வந்து உள்ளே வந்து மூழ்கும் அவங்களுக்கு. அதனால் இந்த மரத்துக்கு ஸ்பெஷ அதோட ஸ்பெஷாலிட்டி அதுதான். செம்ம இந்த பெருமாள் வந்து ஒரு சின்னது வந்து உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சு சைஸ் உள்ளது, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். பெருசு வந்து உங்களுக்கு ஆறரை இன்ச்சு சைஸ் உள்ளது, ரெண்டாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன். தனித்தனியாகவே வாங்கிக்கலாம். இது இப்போ எல்லாம் இந்த இந்த அளவுக்கு செய்யறதுக்கும் ஆள் இல்லை, உங்களுக்கு மரமும் கிடைக்கிறதில்ல. இதெல்லாம் ரொம்ப பழமையானது. அந்த அந்த காலத்தில் செட்டியார் வீட்டில் வந்து வச்சுருந்து அப்படி கை மாறி இப்போ க கடைகளுக்கு வந்து அதை நம்ம வாங்கி விற்கிறோம். அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு கங்கா யமுனா சொம்புன்னு சொல்லக்கூடியது. அதாவது மேலேயும் கீழேயும் பித்தளையிலையும் சென்டரில் வந்து காப்பர்லேயும் உள்ள சொம்பு நல்ல கண்டிஷனில் இருக்குது, கனமாக இருக்கக்கூடியது, திருத்தமாக நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு ஆறு இன்ச்சு சைஸ் உள்ளது. கெப்பாசிட்டி பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு ஒன்றரை லிட்டர்லேருந்து ஒன்றே முக்கால் லிட்டர் கிட்ட பிடிக்கக்கூடியது. ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க. இந்த வாய்ப்பகுதியுமே அவ்வளோ கனமாக அவ்வளோ திருத்தமாக இருக்கும். அடுத்த பார்க்குறது பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வாஸ் தான். இதுவும் நல்ல வித்தியாசமாக அந்த இது வந்து வரி வரியாக டிசைனாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து நல்லா ஒம்பது இன்ச்சு முக்கால் அடி இருக்கக்கூடிய சைஸ், நல்ல பெரிய சைஸ் தான். ஃப்ளவர்ஸ் தான் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சுக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க.
அடுத்து பார்க்குறதும் பித்தளையிலேயே உள்ள ஒரு சின்ன குண்டான் தான். நம்ம வெஞ்சனம்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்தது. நம்ம எந்த பொருளுமே பார்க்கறதுக்கு நல்ல மஞ்சள் மஞ்சளேன்னு இருக்கிறதோட பித்தளையோட தன்மைக்கும் நம்ம கை விரல் பட்டாலே தெரிகிற மாதிரி இருக்க மாதிரி உள்ள ஈயம் திருத்தமாக இருந்தால் எடுத்துகிட்டு வருது. வெஞ்சனமைக்கெல்லாம் வச்சுக்கலாம். இந்த பீஸ் வந்து சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு உள்ளது. எழுநூறுபான்னு விலை கொடுக்குறேன், செவன் ஹண்ட்ரட். அடுத்ததும் அதே மாதிரி ஒரு மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மினி பீஸ் மாதிரி இருக்கக்கூடியது தான். ரொம்ப மங்கில் வந்து மினி பீஸ் ரொம்ப கிடைக்கிறதில்ல, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். இந்த பீஸ் வந்து செவன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து மூணு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு உள்ளது. மங்கு பொருட்கள்லாம் வந்து புழங்கும் போது ரொம்ப டெலிகேட்டாக பார்த்து புழங்கணும். கீழே பட்டால் அந்த அந்த சிப் சிப்பு வந்து அந்த மேலே இருக்க அந்த கோட்டிங் வந்து போயிடும். ஜாக்கிரதையாக புழங்கணும். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு ஜப்பானில் விட மே ஸ்டிக்கரே இருக்குது, மேட் இன் ஜப்பான். இதுவும் எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பழமையான அந்த காலத்து கண்ணாடி பொருள் தான் அது. கண்ணாடி பொருள் உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஆன்டிக் கலெக்ஷன் அப்படிங்கிற கேட்டகரியில் வாங்குறது தான். மேலே வந்து உங்களுக்கு வெள்ளை பித்தளை மூடி கொடுத்துருக்குறாங்க. நார்மலாக வீட்டு யூஸ் யூஸ்க்கு வாங்குறதுக்கு செட் ஆகாது. கலெக்ட் பண்ணுறவங்க தான் இந்த மாதிரி பொருள்லாம் கலெக்ட் பண்ணுவாங்க. கடைக்கு கடை மாறும், இல்லை க இதில் க ஆன்டிக்கில் கலெக்ஷனில் இருக்கிறவங்க விருப்பப்பட்டு வாங்குவாங்க. சைஸ் வந்து உங்களுக்கு அஞ்சரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ் உள்ளது. பிஸ்கட் ஜார் மாதிரி உள்ளது. ஸ்டிக்கர் ஜப்பான்கிற ஸ்டிக்கரோடு இருக்கக்கூடியது. ப்ளஸ் பார்த்தோம்னா அந்த டிசைனுக்கு தாங்க அந்த வரி, அந்த ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிற டிசைனு, அது பேட்டர்ன் செஞ்சுருக்கிறது, அந்த மெத்தடு, அதுக்கு அதெல்லாம் வச்சு தான் அதோட ஆன்டிக்னு சொல்லக்கூடியது. அந்த கேட்டகரியில் தான் இது வாங்குறதும் கூட. இந்த பீஸ் வந்து வாங்குற இடத்துல இதெல்லாம் விலை கூட தான். ரெண்டாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். நம்ம இருந்தாலும் ஒவ்வொரு தடவையுமே ஒவ்வொரு வீடியோவிலையுமே வித்தியாசமான பொருட்களை காமிக்கணும், ஒரே மாதிரி பொருட்கள் போடக்கூடாதுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்து நம்ம சேலில் போடுறது தான். விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு வாத்து. அடியில் ஒரு பேஸ் கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் அதுலேயே வந்து உங்களுக்கு மேலே இருக்க வாத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. வாத்து வந்து ஒரே மரத்தில் செஞ்சது, நல்ல தேக்கு மரம், முழுக்க கை வேலைப்பாட்டிலே செஞ்சுருக்குறாங்க. எவ்வளோ ஒரு அழ அழகாக இருக்குது பாருங்கள். வந்து உங்களுக்கு கொலுவில் வைக்கிறதுக்கு எல்லாம் என்ன மாதிரி இப்போ அவங்கவுங்க ஹோம் டெக்கரே டெக்கரேட்டிவ் பீஸ் தான் இது. இந்த பீஸ் வந்து சைஸ் வந்து எட்டு இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸ் இருக்குது. அகலம் வந்து எட்டு இன்ச்சு, அந்த பேஸோட அகலம் எட்டு இன்ச்சு இருக்குது. வாத்தோட ஹைட் வந்து ஆறரை இன்ச்சு இருக்குது. இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பொம்மை. இப்போ நம்ம சொல்கிற ரேட் எல்லாமே வந்து இன்க்ளூடிங் கொரியரு. நம்மள்ட்ட தொடர்ச்சியாக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக விவரம் சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட் மரத்துலேயே உள்ள ஒரு சின்ன இதாக இருக்கக்கூடிய ஒரு முக்காலி டைப்பு. இது வந்து முழுக்கவே ரோஸ்வுட் மரத்துலேயே செஞ்சது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. மூணு பீஸுமே அடி பீஸு, தண்டு பகுதி, மேலே இருக்கிற அந்த ஸ்டாண்டு எல்லாமே வந்து முழுக்கவே ரோஸ்வுட் மரம். கண்டிஷனும் நல்லா சூப்பர் கண்டிஷனில் இருக்கக்கூடியது.
இந்த பீஸ் வந்து உங்களுக்கு சைஸ் வந்து எட்டரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியதுங்க. முழுக்க ரோஸ் உட்டுங்கும் போது கொஞ்சம் ரேட்டு கூட தான் இருக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க ரேட்டு. நல்ல கண்டிஷனில் இருக்கிறதுனாலையும் அங்கே நம்ம வாங்குறதுல அதுக்கு தக்கன பார்த்து தான் நம்ம வாங்க வேண்டியதாக இருக்குது. டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது கொழும்பு விளக்குன்னு சொல்லக்கூடிய பித்தளையிலே இருக்கக்கூடிய கொழும்பு விளக்குன்னு சொல்லக்கூடிய விளக்கு இது. அப்போ ஆரம்ப காலத்தில் ஸ்ரீலங்காலேருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த டைப் இங்கே கிடைக்கிறது இல்லை. இதே மாதிரி நூறு பீஸ் வேணும்னாலும் கிடைக்காது. இது வித்தியாசமான ஒரு விளக்கு. அந்த நமக்கு அமைப்பை பார்த்தாலே தெரியும். இது வந்து திருகு டைப் இல்லாமல் மர டைப் இல்லாமல் லாக் டைப் அப்படின்னு சொல்லக்கூடியது. வெயிட் வந்து உங்களுக்கு மூ மூணு அறநூறு மூன்றரை கிலோக்கு மேலே இருக்குது, மூணே முக்கால் கிலோ கிட்டே இருக்கக்கூடியது. இது வந்து கிலோ ஆயிரத்தி எழுநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஆறாயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேன் மொத்தத்துக்கு. Six thousand three hundred. Mostly இதெல்லாம் கிலோ கணக்குக்கெலாம் கிடைக்கவே கிடைக்காது. நான் உங்களுக்கு இருந்தாலுமே விவரம் சொல்லணுமேங்கிறதுக்காக விவரம் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து ரொம்ப ஆன்டிக் கடைகள்லேயே ஆன் ஏன்னா இந்த இது மாதிரி இன்னொரு விளக்கு கிடைக்காது. அதுதான் வந்து விளக்குல நிறைய வந்தாலுமே டிசைன் பேட்டர்ன் ஆனால் ஒரே மாதிரி டையில் நிறைய விளக்கு கிடைக்கிறதுங்கிறது வேறு, இது மாதிரி கிடைக்காத விளக்கு அப்படிங்கிறது வேறு. அதனால அங்கே அவங்க ரேரிட்டியை பொறுத்து தான் கா காஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து உங்களுக்கு நம்ம வாங்கினதுலேருந்து ஒரு சி நம்ம சின்ன லாபம் வச்சு தான் நம்ம கொடுக்குறது. ஆறாயிரத்தி முந்நூறுபான்னு விலை கொடுக்குறேன். சிக்ஸ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு முருகன் வள்ளி தெய்வானை இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ படம் தான். இது முழுக்கவே வெள்ளியிலேயே வந்து ஃபாயில் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. எம்போசிங் ஒர்க் மாதிரி ஃபாயில் ஒர்க்கில் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வந்து வேக்ஸ் மாதிரி வச்சு வெளியில் வந்து ஃபாயில் மாதிரி வச்சு பண்ணிடுறது. தஞ்சாவூர் ஆர்ட்டுன்னு சொல்லக்கூடியது இது. இது இப்போ உள்ளது கிடையாது. இதுவுமே இந்த படமுமே இதுவும் ரொம்ப பழமையான படம். அந்த இந்த அளவுக்கு பளிச்சுன்னு கிடைக்காது. யூஸ்வலாக எல்லா கடைகள்லையுமே ஸோ ஒரு சில படம் இருந்தாலுமே எல்லாமே கருத்து போயிருக்கும். இதில் வந்து பார்த்தோம்னா மேலே அந்த சைடில் இருக்கிற டிசைனில் கொஞ்சம் கொஞ்சம் கருப்படிச்சிருக்கிறது தெரியும், லேசாக கருப்படிச்சிருக்கிறது, இந்த பழமைக்கான இது தெரியும். பட் வள்ளி தெய்வானை முருகர் வந்து ரொம்ப அப்படியே வெள்ளி வந்து அந்த காலத்தில் உள்ள பியூர் வெள்ளிங்கிறதுனால அவ்வளோ ஒரு ஷைனிங்கில் இருக்குது. இந்த பீஸ் வந்து ஒன்றரை அடிக்கு ஒன்றே முக்கால் அடி சைஸ் உள்ளது. ஆறாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. சிக்ஸ் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த படம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருள் அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.